கண்ணியமானவர்களே, துஆக்கள் கபூலாக்கப்பட இதைவிட சிறந்த நாளை, இன்னும் இதைவிட சிறந்த திக்ரை நீங்கள் வேறு எங்கும் பார்க்க முடியாது. நீங்கள் கேட்ட நிமிடமே உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏழு திக்ருகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால துல்ஹஜ் பிறை ஏழு இன்னும் சில தினங்களில் அரஃபாவுடைய தினத்தை அடைந்து ஈதினுடைய தினத்தை நாம் பெறப்போகிறோம். இப்படிப்பட்ட இந்த நாட்களை நாம் அடைவதற்கு முன் இந்த ஒரு திக்ரை மட்டும் நாம் வழமையாக இந்த ஒரு மூன்று நாட்கள் செய்தோம் என்றால் நம்முடைய துவாக்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அந்த துவாக்களை அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். உடனடியாக நமக்கு கபூலாக்கி தருவான். அது எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும், என்ன ஒரு தேவையாக இருந்தாலும், நம்ம அல்லாட்ட நீண்ட நாளாக ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த விஷயத்தை அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் நமக்கு தர முடியும். ஒரு பொருளை ஆசைப்படுறோம், அல்லது ஒருவர் ஆசைப்படுறோம், அல்லது ஒரு விஷயத்தை எப்படியாவது அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம், அல்லது அந்த விஷயத்தை பெறுவதற்கான எந்த ஒரு வசதியும் வாய்ப்பும் நம்மள்கிட்ட இல்லை. இந்த ஒரு விஷயம் நடக்கணும்னா மேஜிக்கல் மிராக்கல், அல்லாஹ் ஏதாவது அல்லாஹ் நான்னா தான் நடக்கும், அல்லாஹ் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு நாட்டம் இருந்தால் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஊதி அந்த ஒரு துவாவை கேட்பதினால் அவருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து கொடுக்குறான். இப்போ சாத்தியமே கிடையாது, இந்த ஒரு விஷயம் நடப்பதற்கு சாத்தியமே இருக்காது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஏகப்பட்ட ஒரு ஐம்பது லட்சமோ அறுபது லட்சமோ அதை விட அதிகமாகவோ அல்ல அதை விட குறைவாகவோ கடன் வாங்கி வச்சுருக்கோம். அந்த கடனை அடைப்பதற்கான சம்பாத்தியம் நம்மள்கிட்ட இல்லை. நம்மள்கிட்ட சம்பாதிக்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம சம்பாத்தியம் இல்லை. இந்த சம்பளத்தை வச்சு நம்ம கொஞ்ச நாட்களில் இந்த கடனை அடைச்சிட முடியாது. அல்லது நம்ம வேறு ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது ஈடுபட்டிருக்கோம், வேறு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், அந்த காரியத்தில் உடனடியாக சக்ஸஸ் கிடைக்கணும், உடனடியாக வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அதுவும் நட ஒரே நாளில் ரெண்டே நாளில் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் எதை நாடுறானோ அது நடந்தே தீரும். அப்படி நம் எதை நடக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அதை உடனடியாக நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு திக்ரு தான் இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு நாளில் இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஓதிருங்க. உங்களுக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன தேவை இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வரக்கூடிய ஒரு மூன்று நாட்கள் இந்த ஒரு திக்கரை, இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு, நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவிற்கு ஒரு மிக பெரும் மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு திக்ர் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏனென்றால் இந்த வருடத்தை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த வருடம்தான் நம்ம பெற முடியும் இந்த நாட்களை. ஆக இந்த வருடத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளை வீணடிச்சிடாம இந்த அமலை நாம் அனைவரும் செய்வோம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய, அல்லாஹ் அடியானுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன அப்படின்னா, மலக்குமார்கள் இந்த ஒரு திக்கர்ல சில வார்த்தைகள் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. எந்த அளவுக்குன்னா அல்லாஹினுடைய அரிசையே நடுங்க வைக்கிற அளவுக்கு அல்லாஹினுடைய அரிசையை ஆடி போயிடும், அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. இந்த வார்த்தைகளை நம்ம ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் மலக்குமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி, என் அடியான் என்னை அழைச்சிக்கிட்டு இருக்கான், என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்னன்னு போய் பதில் சொல்லிட்டு வாங்க, அவனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு வாங்க, அந்த அடியானுக்கு என்ன நாடுறானோ அதை செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா மலக்குமார்களையே அங்கிருந்து இந்த உலகத்திற்கு வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்கர் தான். அந்த ஒரு திக்கர் என்ன என்பதை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அரபி ஓத தெரியாதவர்களுக்கும் நாம் தமிழில் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இந்த லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தை வீணடிச்சிடாமல் ஓதுங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லல்லாஹு அர்-ரஹ்மானுர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் அலீம். ஓதுவதற்கு இதை விட ஒரு சிறந்த திக்கரை நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப இலகுவான திக்கர், சும்மா ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை ஓதி முடிப்பதற்கு. ஆனால் இதனுடைய பலன்களை பாருங்கள், நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு, நம்ம திங்க் பண்ணாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை இந்த ஒரு திக்கர் நமக்கு நிறைவேற்றி தரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த நாளை வீணடிச்சிடாம நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டோமோ, எந்த ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினச்சோமோ, நம்ம எந்த ஒரு நி மனிதரை நிக்கா செய்யணும் அல்லது அந்த மனிதர்கிட்ட ஏதாவது ஒரு தேவையாகணும் அப்படின்னு நினச்சோமோ, அல்லது நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தில் உடனடியாக சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கணும், சக்ஸஸ் கிடைக்கணும் அந்த விஷயத்தில் அப்படின்னு நினச்சோமோ, நாம் எந்த ஒரு விஷயத்தை நாடணுமோ அந்த ஒரு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். வரக்கூடிய இந்த மூன்று நாட்களில் இன்ஷா அல்லாஹ் ஈதுடைய தினம் முடிந்த பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி வரும். என்ன அப்படின்னா, நீங்கள் எதை நாடுனீங்களோ அதை அல்லாஹ் நடத்தி கொடுத்துட்டான், அல்லாஹ் நடக்க வச்சுட்டான் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கே வரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.